ரீசெண்டாக சென்னையில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் இசைஞானி இளையராஜா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாங்க மற்றும் பல பிரபலங்களும் அங்கே கலந்துக்கிட்டாங்க. இந்நிலையில் இசைஞானி இளையராஜா அவர்கள் பேசிய விஷயம் இணையத்தில் இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா வாங்க பார்க்கலாம். மக்கள் என்ன இசைஞானி அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆனால் நான் அப்படி நினைக்கல. அந்த கர்வத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டேன். எனக்கு மொழி அறிவு, இலக்கிய அறிவு எதுவுமே கிடையாது. புத்தக வெளியீட்டுக்கு சம்மந்தம் இல்லாத ஆள் நான். முதல் முதலாக ஒரு படத்துக்கு இசையமைச்சேன். அந்த படம் பின்னணி இசைக்காக என்னிடம் வருது. அதில் முதல் ரிலீஸ் ஹீரோயின் அறிமுக சீன், அவர் ஆண்டாள் நடனத்தை பார்ப்பது போன்ற ஒரு சீன்ஸை நான் மியூசிக் போட்டேன். ஆனால் ஆண்டாள் எனக்கு முதல் படத்திலேயே அருள் புரிஞ்சு விட்டாள் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நான் ஒரு சிவபக்தன், அதற்காக சைவத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுறவங்க கிடையாது. திவ்ய பிரபந்தத்தை ஒளிப்பதிவு செஞ்சுருக்கேன். சரியான நேரத்தில் ரிலீஸ் பண்ணுவேன். மாச அப்போல்லாம் மாதத்தில் முப்பது நாட்களும் எனக்கு வேலை இருக்கும். காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் ஒரு கால் ஷீட் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் கால் ஷீட்டே இல்லை. இரவு பகல்னு பார்க்காம வேலை செய்கிறாங்க. ஒரு பாட்டுக்கு இசையமைக்க ஆறு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் கூட எடுக்கிறாங்க. அதில் சாதனை செய்பவர்களும் இருக்காங்க. அவங்கள குறை சொல்லலை, அவங்களுக்கு வரல, அவ்வளோதான். நான் கர்நாடக சங்கீதத்தில் கரை கண்டவன்லாம் இல்லை. நான் இசைஞானி என்ற பேருக்கு தகுதியானவனா என கேட்டால் அதுவும் கேள்விக்குறிதான். மக்கள் என்ன அப்படி கூப்பிட்றாங்க, அதுக்காக நன்றி. நான் என் கர்வத்தை எல்லாம் சின்ன வயசுலேயே தூக்கி எறிஞ்சிட்டேன். என் அண்ணனோட கச்சேரி வாசிக்கிற நேரத்தில் மக்களின் கைத்தட்டலை பார்த்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன். கைத்தட்டல் அதிகரிக்க அதிகரிக்க என் கர்வமும் அதிகமாச்சு. ஒரு ஸ்டேஜில் இந்த கைத்தட்டல் எல்லாம் எதுக்கு கிடைக்குது அப்படின்னு ரொம்ப கேள்வியே எழுந்துச்சு. இசைக்காக தான் கிடைச்சிருக்கு. நான் பிரபலமான சினிமா பாடல்களை வாசிப்பேன். அதனை யார் இசையமைத்தார் அப்படின்னு கேட்டால் எம் எஸ் விஸ்வநாதன். அப்போ பாராட்டியெல்லாம் அவருக்கு தான் போகுது அப்படின்னு நினைக்கல, கர்வம் போயிடுச்சு. அதனால தான் எந்த புகழும் பாராட்டும் என்னை ஒட்டாது. அதில் எனக்கு சிந்தனையும் கிடையாது. நான் ஒரு நாளைக்கு மூணு பாட்டு வந்து பதிவு செய்கிறேன். மூணு நாட்களில் மூணு படங்களுக்கு பின்னணி இசையமைச்சிருக்கேன். இது என்னுடைய திறமையை சொல்வதற்காக சொல்லலை. அப்படி இசையமைத்தவர்கள் இந்த உலகத்திலேயே கிடையாது. படக்குழுவினர் நெருக்கடி அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயம் இணையத்தில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குங்க.